மரம் சார்ந்த விவசாயம் செய்து வரும் விவசாயிகளுக்கு தொழில்நுட்பங்களை கற்றுத்தரும் வகையில் மாதாந்திர கலந்தாய்வு கூட்டத்தை ஈசாவின் காவேரி கூக்குரல் நடத்தி வருகிறது. கடந்த இருபது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமையன்று நடைபெற்ற கலந்தாய்வு கூட்டங்களில் ஐநூறுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் பங்கேற்று பயன்பெற்றனர். மரம் சார்ந்த விவசாயம் செய்யும் விவசாயிகளுக்கு லாபகரமாக சாகுபடி செய்யும் உத்திகளை காவேரி கூக்குரல் பணியாளர்கள் விளக்கினார்கள்.
எங்களுக்கு வந்து ஏழு ஏக்கர் கிட்ட இருக்குது. பட் ஆனால் இப்போ ஒரு ஏக்கரில் வந்து நான் மரக்கன்று நடலான்ட்டு எனக்கு ஒரு பிளான் இருந்துச்சு. ஏன்னா வடிகாலுக்கும் தண்ணிக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கிறதுனால நான் மரக்கன்று சைடில் பண்ணலாங்கிற எனக்கு ஒரு மைண்ட் செட்டு. அப்படி நான் எங்கே வந்து பார்க்கலாம், யாரோட ஆலோசனைகளை கேட்கலாம் அப்படின்னு நான் யோசிச்சுட்டு இருந்த டைமில் எனக்கு நான் அணுகுனது தான் ஈசா.
விவசாயத்தில் போய் ஆஃபீஸரு, அந்த பையனுங்க கைடு பண்ணுறலாம் தெளிவாக பண்ணுறாங்க. நாங்கள் ஒரு மூவாயிரம் கன்று வச்சுருக்கோம். ஒரு இருபது முப்பது ஏக்கரில் போடுவோம்னு ஐடியா பண்ணிகிட்ருக்கோம். ஒரு பத்து ஏக்கரில் போட்டிருக்கேன். இது பெரிய பயனுள்ளதாக இருக்குது. இன்னைக்கு இன்னும் இந்த கூட்டம் வந்து இன்னும் தெளிவான கூட்டமாக இருக்குது.
குறுகிய காலம் வருமானம் தேவைங்கிறதுனால மலைவேம்பு நட்டு ஒரு அஞ்சரை வருஷத்தில் எடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் மலைவேம்பு நூற்றி இருபது டன் அதில் கிடச்சிச்சு. ஒரு டன்னு ஐயாயிரத்தி ஐநூறுரூவான்னு ஆறு ஏழு லட்ச ரூபா அதுலேருந்து கிடச்சிது. இது வந்து அந்த வழிகாட்டுதல் வந்து ஈசா தான் பண்ணி கொடுத்தாங்க எனக்கு.
இங்கே வந்ததில் என்ன பயன்னா, ஒரு மர செடி வைக்கிறதுலேருந்து அந்த செடி வச்சு மரமாகி அந்த மரத்தை எப்படி பராமரிக்கிறது, அதை தாண்டி பராமரிக்கிறது மட்டும் இல்லாமல் அதை விற்பனை செய்கிறது எப்படிங்கிறத எல்லாரும் எடுத்து சொன்னாங்க. இந்த நிறுவனத்தில் இருக்கவங்களும் கல கல பணியாளர்களும் மிக நல்ல ஒரு எளிமையாக எல்லாருக்கும் சொன்னாங்க.
மரம் சார்ந்த விவசாயத்தில் ஏற்படுற அனைத்து சந்தேகங்களுக்கும் தீர்வு கிடைக்கிற வகையில் வருகிற இருபத்தி நான்கு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு கடலூர், காஞ்சிபுரம், கோயம்புத்தூர், சிவகங்கை, சேலம், திருச்சி, திருநெல்வேலி, திருப்பூர், திருவாரூர், தூத்துக்குடி, மயிலாடுதுறை, விருதுநகர், விழுப்புரம், வேலூர் ஆகிய பதினான்கு மாவட்டங்களில் மாதாந்திர கலந்தாய்வு நடைபெற இருக்கு. இந்த கலந்தாய்வுல கலந்து கொள்ள அனுமதி இலவசம். ஆனால் முன்பதிவு அவசியம். முன்பதிவு செய்ய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய லிங்கை பயன்படுத்தி பதிவு செய்யலாம். எல்லோரும் வாங்க, மரம் நட்டு லட்சத்தில் சம்பாதிங்க.